உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி தனது ஏழாம் பாவமாகப்பட்ட மகரத்தில் உச்சமடையக்கூடிய காலம் நாற்பது நாட்கள். இந்த காலகட்டங்கள் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் மேஷராசியில் இருக்கக்கூடிய அந்த அதிபதி செவ்வாய் ப்ளஸ் விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய், இந்த இரண்டு இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவமாகவும் ப்ளஸ் பஞ்சமாதிபதியாகவும் அருமையான அமைப்பு. இந்த கடகத்திற்கு வந்து மிகச்சிறந்த ஒரு யோகத்தை அளிக்கக்கூடியவர் செவ்வாய் தான். அப்பேற்பட்டவர் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்குறாரு. உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு, அதோடு உங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்குறாரு, தொழில் சம்மந்தப்பட்ட இடத்தை பார்க்குறாரு. அப்போது இது எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுது, இது எந்த விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. கடகம்னா சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த கடகத்தில் பிறந்த நீங்கள் மிகச்சிறந்த மதிநுட்பம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நினைச்சதை முடிக்கணும், நினைச்ச இலக்கை அடையணும். தன் மனசில் தன்னை பொறுத்தவரையிலையும் எப்பவுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலன்களை உணர்ந்து செயல்படுவீங்க. அவங்களே அவங்க விஷயத்த மறந்துருப்பாங்க, பட் அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பீங்க. உங்களால் நன்மைகள் அடைஞ்சவங்க பலர், பாதிக்கப்பட்டவங்களோ கெட்டவங்களோ இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச இந்த கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அஷ்டமச்சனி கண்டகச்சனி வந்ததிலிருந்து சில பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்து வந்திருந்தாலும் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் சில நல்ல கிரக அமைவுகள் உங்களுக்கு சூழ்ந்திருக்கு. இதனுடைய விளைவுகள் என்னன்னா, பூமி வாங்கக்கூடிய அமைவுகள், வீடு கட்டக்கூடிய அமைவுகள், தொழில் சார்ந்த சில விஷயங்களை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அதுலேயும் ஏழாம் இடம் பலம் பெறுது, அதே நேரத்தில் பத்தாம் இடம் பலம் பெறுது, அஞ்சாம் இடம் பலம் பெறுது. அப்போ ஐந்தாம் இடம்ன்றது என்ன? நீண்ட நாட்களான உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அப்போது ரொம்ப நாளாக நான் இந்த லட்சியத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அந்த லட்சியம் எனக்கு கைக்கூடி வரப்போகுது. அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக என்னுடைய முயற்சிகளால் சில விஷயங்கள் செய்து அது வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து அப்படியே தடைப்பட்டு நிற்குது, என்னன்னே தெரியல, ஒன்றுமே புரியலன்னு நினைப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகாக மீண்டு வெளியில் வருவீங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுலேயே ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஏழில் உச்சமடைஞ்ச செவ்வாயினுடைய பார்வை பலம் பெறுது. அந்த பார்வை எங்கெங்கே விழுதுன்னா மீண்டும் அந்த பத்தாம் இடத்தையே அவர் பார்க்குறாரு, ப்ளஸ் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, ப்ளஸ் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது ரொம்ப நாள் தீராத கடன் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தினால் அவர்கள் அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வராத பணம் அவ்வளோதான் கொடுத்தோம் முடிஞ்சது, வருமானம் எதிர்பார்த்தேன் வரவே இல்லைன்னு நினச்ச பணம் திடீர்னு வந்து சேரும். அதுலேயும் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பிளாக்காகி நிற்குது. நான் இந்த மாதிரியான விஷயங்களில் பணத்தை போட்டேன், இன்றைக்கி அது ஏதோ ஒரு டாலர் கணக்கில் போட்டேன், இன்றைக்கி அப்படியே அது அது வேறு லெவலில் வந்து நிற்குது பர்சன்டேஜ். பட் அது வந்தால் இன்றைக்கி பெரிய லெவல் ஒர்க் அவுட் ஆகும். பட் அதுக்குண்டான முயற்சி எடுக்கிறேன், எதுவும் கைக்கு வரவே இல்லை, அப்படியே வர மாதிரி தெரியுது, சரியான பதில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். அதுலேயும் குறிப்பாக சிலரெல்லாம் தன்னுடைய வேலை ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்து இன்றைக்கி அந்த வேலையில் இருந்து கடைசி நேரத்தில் பார்த்தா அந்த வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துடலாமா, விஆர்எஸ் கொடுத்தா கூட அந்த பணம் வரும், அந்த பணத்தை வச்சு எல்லா பிரச்சனையும் செட்டில் பண்ணிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்குமே சில காரணங்கள் என்னென்னா, கடந்த கால கிரக அமைப்புகள் ஒரு புறம் இருந்துட்டாலும் இந்த செவ்வாயினால இந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய சில அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். குறிப்பாக உங்களுடைய ராசி, இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அல்லவா, கடகத்திற்கு பனிரெண்டாம் பாவத்தில் குரு இருக்கிறார். இப்போ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஸ்டார்டிங்கில் வந்து டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே போக போக ஒரு நல்ல பிக்கப் கொடுக்கும், நல்ல ஸ்டாண்டர்டான நிலையில் நிற்பீங்க. அடுத்தது திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள் ப்ளஸ் சுபவிரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ், அருமையான பாசிட்டிவ். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எந்த லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும்னா, மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும், ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். என்னடா இது இந்த அளவுக்கா அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்க போறீங்க. குறிப்பாக திருமணம் சார்ந்து இஷ்டப்பட்ட வாழ்க்கை சார்ந்தவங்க கொஞ்சம் சம்மந்தமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களால் அப்படியே விலகி போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த குழப்பத்திலிருந்து அழகாக வெளியில் வருவீங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அளவுக்கு உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. திருமணம் சார்ந்த சிக்கல்கள் தீரும். ப்ளஸ் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது மாறும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. குறிப்பாக சிலர் வீடு கட்டுற யோகம், வீடு பூமி வாங்குகிற யோகம், சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள் சார்ந்து யோகங்கள் கிடைக்கும். இன்னும் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட நிறைய வாங்கி நீங்கள் அடுத்தடுத்துன்னு செயல்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். பிஸ்னஸை நிறைய பேர் புதுசாக தொடங்குவீங்க. ஏன்னா அந்த செவ்வாயினுடைய பார்வை அந்த அளவுக்கு பலம் மிக்கதாக இருக்குது. இதனால் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவி சலிப்பு, சங்கடங்கள், வெறுப்பு, வேதனைகள் எல்லாமே தீரப்போகுது. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். திருமணமாகி எனக்கு மறுமணத்திற்குண்டான நிலை உருவாயிடுச்சு, டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமணத்திற்குண்டான தாக்கம் இப்போ மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே நேரத்தில் இப்போ மெயின் ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் என்னென்னா, தொழில் சார்ந்த ரீதியில் பத்தாம் இடத்தை செவ்வாய் தன் சுய வீட்டையே பார்க்குறார். அப்போ தொழில் ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் தீரப்போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் அருமையான வளர்ச்சி, வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். நான் ஒரு சின்ன தொழில் வேலையில் இருக்கிறேன், பட் அந்த வேலை எனக்கு ஒரு லேபர் வேலை மாதிரி இருக்குது, ஆனால் அது பத்தலை, சம்பளம் வருது, பட் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, எனக்கு புதுசாக ஒரு இடத்துல வேலை கிடைக்குமா, இல்லை நான் ஒரு சின்ன தொழிலை தொடங்கலாமா, எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல நினச்சிங்கன்னா யோசிக்கவே வேண்டாம். ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தால் இந்த நேரத்தில் சிம்பிளாக தொடங்க. பெரிய லெவலில் கடன் வாங்கி அதையும் செய்ய வேண்டாம். ஏதாவது இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். அதே நேரத்தில் நான் இருக்கிற வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகலான் இருக்கிறேன், அந்த இது போகலாமா வேண்டாமானா அங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறம் போகலாம். நீங்கள் மாறலாம், மாற வேண்டாம் நான் சொல்லலை, கண்டிப்பாக மாறலாம். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய நிலைகள் கடகராசி என்பவர்களுக்கு அதிக அளவில் உண்டு. அலைச்சல், மன உளைச்சல் இருக்கும், கவலை வேண்டாம். அது அதுக்கு தகுந்தவாறு சில விஷயங்களை எடுத்துக்குங்க நீங்கள். அதில் அந்த மன உளைச்சல் போயிடும். குறிப்பாக மனைவி கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சிம்பிளாக சாதாரணமாக அசால்ட்டாக அலட்சியமாக எதையாவது ஒன்று சொல்லாமல் விட்டீங்கனாலும் மனைவி கணவன்கிட்டையும் சரி விட்டாலும் அது உங்களுக்கு பெரும் தலைவலியாக மாறிடும். கடைசியில் அதுக்காகவே நேரத்தை ஒதுக்கி சமாதானப்படுத்துகிற நிலைமை உருவாயிடும். சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர்களில் சற்று குடுக்கல் வாங்கல், பணம் குடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் சரி செய்திடுவீங்க. மேற்கொண்டு தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தோடு இருங்க, ரொம்ப அவசியம். இந்த நேரத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு நீங்கள் ஒவ்வொன்றும் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் கூட பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் சற்று கவனத்தோடு இருங்க. இது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதே போல் தந்தை சொத்துக்களும் பூர்வீக சொத்துக்களும் உங்களை தேடி வந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த நேரத்தில் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் கடகராசி அன்பர்களுக்கு சுபகாரியங்கள், திருமண வாய்ப்புகளும் கைக்கூடி வரும். திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். ஏன்னா பஞ்சமாதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் உச்சம் அடைகிறார் ஏழாம் பாவத்தில். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய ரொம்ப நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலம். குடும்பம் பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்று சேர்ந்துடும். உங்களுக்கு உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க கூட உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கால அமைவுகள் இருக்குது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவெடுங்க. அது மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைத்திடும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.